ஓகே, இந்த கொஸ்டினை பாருங்க. கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள முக்கோணங்களின் மொத்த எண்ணிக்கை காண்க. என்ன சார் முக்கோணத்தை போட்டு கிராஸ் அடிச்சு வச்சு எப்படி சார் ஆன்சர் பண்றது? ஓகே பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். இப்போ பாருங்க, இங்க இருந்துங்க ஒன்று ரெண்டு மூணு. ஓகே, எவ்வளோ வருது? மூணு வருதுன்னா அதை கியூப் பண்ணுங்க. இப்போ ஆன்சர் வரும் இருபத்தி ஏழு. அவ்வளோதான்ப்பா ஆன்சர். அது ஆப்ஷன் ஏ. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு முக்கோணத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கும், நம்ம அதை வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படி சார் இங்கே மூணு இங்கே மூணுன்னு வந்துச்சு கியூப் பண்ணீங்க, ரெண்டு வந்தால் ரெண்டை கியூப் பண்ணுங்க, நாலு வந்தால் நாலை கியூப் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இங்கே என்ன வருதோ அதை நம்ம கியூப் பண்ண அப்படின்னா அங்கே எவ்வளோ முக்கோணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கோ, அவ்வளோதான். நம்ம ஒவ்வொன்றா இவ்வளோ இங்கே ஒன்று ரெண்டு மூணு இப்படிலாம் போட்டு கண்டுபிடிக்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ இப்போ பாருங்க, இதே கொஸ்டின்ல சரி கோடு கரெக்டாக வரல, நேராக நீ போட்டு ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம், இதுல எத்தனை முக்கோணம் கேட்கலாம். இப்போ பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ நாலு வந்து என்ன வரும்? நாலு கியூப். நாலு கியூப் பண்ணி எவ்வளோ? அறுபத்தி நாலு. அவ்வளோதான். ஓகேவா? சரி, இதே இது இப்படி ஒரு கொடுத்துட்டு இதுல எத்தனை முக்கோணம் கேட்டாங்கன்னா ஒண்ணுமே இல்லை, எப்பயும் போல ஒன்று ரெண்டு, அப்போ ரெண்டு கியூப் எவ்வளோ வரும்? எட்டு. ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே என்ன பண்ண போகிறோம், சைடில் உள்ளது எத்தனைன்னு பார்க்க போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு. அப்போ மூணு வந்தால் மூணு கியூப் பண்ணணும். அப்போ ஆன்சர் எவ்வளோ? இருபத்தி ஏழு. ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் பண்ணலாம்.